சொல்லு.
Hi hello welcome to the show காதலுக்காக. It's me Shabana. நம்ம நிகழ்ச்சியில ஃபர்ஸ்ட் காலர் யாருன்னு பார்க்கலாம். ஹலோ.
எல்லா கமெண்ட்டையும் படிக்கல, முக்கியமா கழுவி கழுவி ஊத்துன கமெண்ட் மட்டும் நாங்க படிக்கிறோம். ஓகேவா?
அதாவது சிமோனையும் என்னையும் சேர்த்து வச்சு பேசியிருக்காரு அவரு.
தோட்டத்திற்கு வரவும்.
தீபாவளி பரிசு காத்திருக்கு.
Welcome to great Kirikalan magic show. உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
அம்பானி ஷார்ட்ஸுக்கு இவ்வளோ ஆதரவு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் இந்த வீடியோவை பார்த்துருக்கீங்க, ஷேர் பண்ணியிருக்கீங்க, லைக் பண்ணியிருக்கீங்க. நாங்கள் எதிர்பார்க்கல, சாதாரணமாக அந்த வீடியோ போட்டோம் நாங்கள்.
கொட்டாவி கொட்டாவியா வருது தூக்கம் வந்து.
ம் அதான் ஓ வீடியோட ஸ்டார்டிங்லேயே கொட்டாவி வீடியோவே.
ஏன் பதினொன்றரை மணிக்கு தூக்கம் வராது? பதினொன்றரை இல்ல பதினொன்னு ஐம்பது, பன்னெண்டாவது போகுது. தூக்கம் வராதா மனுஷங்களுக்கு?
இப்போதான் கொஞ்சம் சைலன்ஸாக இருக்கும் வீடியோ எடுக்கிறதுக்கு.
எடுங்க எடுங்க.
ம் ம் அது அம்பானி ஷார்ட்ஸுக்கு நல்லா ஆதரவு கொடுத்தீங்க, ஓகே.
ம்
ஆனால் கமெண்ட்ஸில் வச்சு செஞ்சிட்டீங்க.
ஆமா.
அவ்வா அவ்வா. எல்லா கமெண்ட்டையும் படிக்கல, முக்கியமாக கழுவி கழுவி ஊற்றின கமெண்ட் மட்டும் நாங்கள் படிக்கிறோம். ஓகேவா? ஐடி ப்ரோ, உங்களோட ஒய்ஃப் வாயில சுண்ணாம்பை போட்டு க்ளோஸ் பண்ணுங்க.
மூஞ்சி டம்மியா இருக்குன்னு பாக்குறியா? அடி ஒண்ணுன்னு அம்மி மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சுக்க.
ஏல அப்படி என்ன இல்ல மிஸ்டர் என் மேல காண்டு. நான் என்ன சொன்னேன்? நான் இவனை தான் கலாய்ச்சேன். நான் என்ன அம்பானி கொடுத்த கிஃப்டியா கலாய்ச்சேன்? அதுக்குள்ள நீங்க என் வாயில சுண்ணாம்பு வச்சு அடிக்கிற அளவுக்கு நீங்க என்னங்க, நீங்க இப்படி இப்படி எப்படிங்க நீங்க இப்படி பேசுவீங்க
சீமான் போல கதைச்சிட்டு இருப்ப.
அப்படின்னா?
சீமான்
சீமான் தெரியும், கதைச்சிட்டு இருப்பேன்னா.
கத்திக்கிட்டு இருக்காரு தான் அப்படி சொல்லியிருக்காரு அவரு.
குடங்குடமா கண்ணீரு எங்க போனா பன்னீரு.
அதாவது சிமோனையும் என்னையும் சேர்த்து வச்சு பேசியிருக்காரு அவரு.
நான் வந்து பாக்ஸோட ஓப்பனிங்ல நாமம் போட்டுருந்துச்சுல, அத நாமத்தை போட்டிருக்கான் பாரியா. அப்புறம் ஒன்னுங்க உங்களை தான் சிஸ்டர்,
அப்படிலாம் இல்லைங்க, ஸ்வீட்ஸ் எல்லாம் நல்லா இருந்தது, நல்லா சாப்பிட்டேன்.
உங்க சிஸ்டர் உங்களை தான் சிஸ்டர். பரிசு பொருட்களை அவமானப்படுத்தாதீங்க சிஸ்டர்.
ஏங்க நான் எங்கங்க அவமானப்படுத்துறேன்?
கர்ம கர்மா, இப்படிலாம் நான் எங்க நினைச்சேன்? நான் நினைக்கவே இல்லப்பா.
எல்லாம் இதே சொல்றீங்க. நான் இவனை தாங்க கலாய்ச்சேன்.
ஒருத்தர் என்ன பண்ணிருக்காருன்னா, வேலை செய்யறவங்களுக்கு கூட, அதாவது அவங்க கம்பெனில வேலை செய்யறவங்களுக்கு எத்தனை பேருக்கு வந்துட்டு அந்த கம்பெனி முதலாளிங்கெல்லாம் வந்துட்டு கிஃப்ட்ஸ் அதெல்லாம் கொடுத்து காயின்லாம் கொடுக்குறாங்க, உங்களுக்கு எல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு நாலாவது கொட்டாவியா.
நான் தான்
இந்த இந்த வீடியோல ஷபானா எத்தனை கொட்டாவி விட்டாங்கிறத கண்டுபிடிச்சு சொல்றவங்களுக்கு
பரிசு காத்திருக்கு.
தீபாவளி பரிசு காத்திருக்கிறது.
தோட்டத்திற்கு வரவும்.
தோட்டத்தில் தனிமையில் என்னை சந்திக்கவும்.
இத்தனை கம்பெனில வந்துட்டு அவங்க ஸ்டாஃபுக்குலாம் வந்து கிஃப்ட்லாம் தராங்க, உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா சந்தோஷப்பட்டுங்க, அதை குறை சொல்லாதீங்க. அப்புறம் வந்துட்டு எங்க எங்க கம்பெனில கூட தான் எங்க ஓனர் வந்துட்டு அவங்க பொண்ணு கல்யாணம் பண்ணாரு, ஆனா நூறு ரூபாய்க்கு கூட ஸ்வீட் வாங்கி தரலன்னு சொல்லிட்டு அவரோட ஆதங்கத்தை இங்க வந்து கொட்டிட்டு போயிருக்காங்க.
இவனுக்கு உடம்பு இருக்க அளவுக்கு மூளை கிடையாது.
கரெக்ட் தான். அம்பா ரிலையன்ஸ் கம்பெனில வந்துட்டு என்னன்னா தீபாவளி தீபாவளிக்கு ஒரு பாக்ஸ் கொடுப்பாங்க, ஒரு gift கொடுப்பாங்க. இப்போ இந்த மாதிரி கல்யாணத்துக்கு இதுக்கு முன்னாடி வந்து அவரோட மொத பையன் மொத பையன் தானே மொத பையனோட பையனுக்கு வந்து பேரன் பிறந்ததுக்கு ஒரு இதே மாதிரி ஒரு gift silver coin கொடுத்தாங்க.
ம் ஒரு silver coin கொடுத்தாங்க.
நீங்களா யாருடா?
அந்த வீடியோ நாங்க எடுத்து வைக்கல, இருக்கு அந்த காயின் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அந்த காயின் என்ன பண்ண?
அந்த வீடியோ நாங்க எடுத்து வைக்கல.
இருக்கா இல்ல அடகு கடையில எடுத்துட்டு போய் வச்சுட்டு எனக்கு தெரியாம.
How do I tell you?
உங்க ஒய்ஃப் மட்டும் இல்ல, நீங்களும் அலைஞ்சான் கேஸ் தான். வடக்கன் தர்க்கனுக்கு அவன் கம்பெனில வேலை செய்யறான், கொடுக்குறான், தெரிக்கான்.
இதா கவு அம்சா.
அவன் க்ளோஸ் அசோசியேட் கூட ஏத்தி அவன் குடிக்கலாம். நீங்க கம்மிச்சா ஒன்னும். ஏய், இது ஏதோ
நிம்டா டோஸ்ரஸ் டெல் மீ.
இதுக்கு தான் இங்கிலீஷ் தெரியாதவங்க கிட்ட எல்லாம் பேசக்கூடாதுங்கிறது.
பாகுபலி பாச மாதிரி இருக்குது.
ஐந்தாவது கொட்டாவி.
ஏம்மா, நீ இப்ப கமெண்ட்ல கண்டுபிடிங்கன்னு சொல்றேன், அப்புறம் நீ சொல்லிட்டே இருந்தீங்கன்னா எப்படி கண்டுபிடிப்பாங்க?
சரி ஓகே, நீங்க இனிமே கண்டுபிடிங்க.
ஆஹ் இது ஏதோ பாகுபலி பாச மாதிரி இருக்கு, எனக்கு புரியல. ஆனா ஒன்னே ஒன்று மட்டும் புரிஞ்சுது, நீ அலைஞ்சியா நானும் அலைஞ்சானா.
ஆஹ் ஆமா, யாரா இருந்தாலும் சோறு அப்படின்னா அலையதான் செய்வாங்க, சும்மா வந்தா விட்டுருவாங்க.
நானே ஒரு பரதேசி பையன்.
பாருங்க, ரிலையன்ஸோட கம்பெனி எத்தனை கம்பெனி இருக்கு இந்தியா ஃபுல்லா.
நீ எப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய கம்பெனி ஓபன் பண்ணி இந்த மாதிரி சம்பாதிப்ப?
கேக்ரான் மேக்ரான் கம்பெனி நமக்காக அங்க இருக்கு. இப்படி பண்ணலாம், உனக்கு நான் கம்பெனி, எனக்கு நீ கம்பெனி.
வேணாம், உன் கூட கம்பெனியே வேணாம்.
என் கூட வேணா இது ஏதோ வேற மாதிரி போகுது ரூட்டு.
முத்துன மூஞ்சி என்ன பயங்கர ஆவா சார் இது.
எங்க பாருங்க, உங்க கல்யாணத்தப்ப உங்க வீட்டு வேலைக்கார அம்மாவுக்கு என்ன வாங்கி கொடுத்தீங்க?
எங்க வீட்டுல வேலைக்காரமாவே இல்லையே.
இல்லையே, வேலைக்காரி இல்லை. அடுத்தது அவர் பேசுறாரு, வேலைக்காரி இல்லை என்றால் கேஸ் போடுறவருக்கு, பால்காரருக்கு, பேப்பர்காரருக்கு, அப்பப்ப அவசர தேவைக்கு வர பிளம்பருக்கு, இவங்க எல்லாருக்கும் யாரும் இல்லை என்றால் நீங்க அழகாக தெரிவதற்கு மாதா மாதம் முடிவெட்டும் சலூன் கடைக்காரருக்கு
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
பத்திரிக்கை வச்சிருக்கீங்களா? அவருக்கு ஏன் கொடுத்தீங்க? என்னையா நீங்க, யாரையா நீங்க?
ஓ இவரா?
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
எப்படி
நீங்க கல்யாணத்துக்கு போனா எவ்வளவு மொய் வைப்பீங்க? மொய் கூட ஸ்பெல்லிங் தெரியல, மெய் வைப்பீங்க. இது தர்றதே பெருசு. ஆமாங்க, நாங்களும் அதுதாங்க சொல்றோம்.
ஏங்க நாங்கெல்லாம் என் ஃப்ரெண்டு கல்யாணம் போனா டீசெண்டா ஆயிரம். ஆஹ்
நானே பால் கணக்கு எலக்ட்ரிக் பில்லு கட்ட முடியாம தவியா தவிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நான் உண்மையா சொல்றேன், ஆயிரம் ரூபாய் நான் மொழி வைப்பேன், அதுக்கு மேல நான் வச்சது இல்ல.
இதுக்கு ஏன் ஆட்டோ டயரை நாய் மோந்து பாக்குற மாதிரி இவ்வளவு கிட்ட வந்து பாக்குற?
உண்மையாதான் என்னோட எல்லா ஃப்ரெண்டு கல்யாணத்துக்குமே நான் ஆயிரம் ரூபாய் மொழி வச்சிருக்கேன்.
நாங்கெல்லாம் அதெல்லாம் பண்ணதே இல்லை. நாங்கெல்லாம் கல்யாணத்துக்கு போறதே
ஏய் பாய்ஸ் எல்லாம் நீங்க எல்லாம் ஓசி சோறு தின்றதுக்கு அப்படியே கலாய்ச்சிட்டு வந்துருவீங்க.
ஓசி சோறுலாம் இல்ல. பசங்க என்னைக்கு பசங்க என்னைக்குமே தெரிஞ்சுக்கியேன், பசங்க வர்றதுதான் அங்க சந்தோஷமே, புரியுதா? பசங்க இதெல்லாம் போய் வைக்கணும் எந்த பையனும் நினைக்க மாட்டான். வா மச்சான், நீ வந்து வந்து நில்லு மச்சான், அவ்வளவு.
நாங்க
செல்லம் கிஃப்ட்னு உள்ள வெறும் பேப்பர் சுத்தி வச்சிருப்பான். ஓல்டு ட்ரெண்டுடா.
ஒரு தட்டை கூட தூக்க மாட்டீங்க. அங்க போயிட்டு செல்ஃபி எடுத்துட்டு ஏய் ஈ, ஊ, ஓ அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபி வேணா எடுத்துட்டு இருப்பீங்க. ரெண்டு பொண்ணு பக்கத்துல போயிட்டு மேனா மீனிக்கு ஏட்டம் போயிட்டு போட்டோல தெரியும் நிப்பீங்க. ஆனா பசங்க தான் அங்க இறங்கி வேலை செய்வானு, புரியுதா? அதனால கிஃப்ட் எல்லாம் எந்த பையனும் எதிர்பார்க்க மாட்டான்.
என் வாழ்க்கையில இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
அதான்.
சரி, அடுத்தது அறுபத்தஞ்சு லைக் வந்திருப்பேன். ஏண்டி அவங்க எல்லாம் கொடுக்கணும்னு அவசியமே இல்ல, கொடுத்துருக்காங்க.
அவங்க
அதாவது ஏண்டி இவ
வாடா வாடா வாடா, நீ பேசுறா, இப்ப பேசுறா, இப்ப
அது நூத்தி முப்பத்தி மூணு பேர் லைக் பண்ணிருக்காங்க.
நூத்தி முப்பத்தி மூணு கொடுக்கறதே கிஃப்ட், அதுல குறை வேற. சில்வர் காயின் கிடைச்சிருக்கு, இப்போ கிடைச்சிருக்கு, இப்ப பேசுங்க.
இப்போ பேசுங்க.
அவங்க வீட்டு மேரேஜுக்கு உங்களுக்கு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு சாக்லேட் கிஃப்ட் கூட கொடுத்தா கூட நீங்க ஹாப்பியா வாங்கிக்கணும் சிஸ்டர், குறை சொல்லக்கூடாது.
இது யார், பொண்ணா பையனா?
ஆக்சுவலா என்னுடைய Bombay market rate ten lakhs yeah.
இருபத்தஞ்சு கவுண்டமணி ஒரு படத்துல சொல்லியிருப்பாரு, ஆஹ் டேய் நாய உன்னையெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும்னு.
ம் டேய் நாயே
அந்த டயலாக் மெய்யாக்கிட்டீங்களே ப்ரோ. என்னங்க
ராங்கா பேச தெரியுமா? நான் யார் தெரியுமா? ராங்குக்கே பிறந்த ராங்கு.
பண்ணிருக்காங்க.
இது? இதற்கு முன்னாடி உங்கள் மனைவி எங்கேயும் திருமணத்துக்கு சென்று இருந்தால் அவர் வாங்கி வந்த கிஃப்ட் என்ன? ஒரு தேங்காய், ஒரு வாழைப்பழம். வாங்க மாட்டோம், சுட்டுவோம். இவ ஒண்ணு வாங்கிட்டு வருவா, நான் ஒண்ணு வாங்கிட்டு வருவேன்.
கொடுக்கலன்னா போய் கியூல நின்னாச்சும் குடுங்க குடுங்கன்னு வாங்கிட்டு வருவேன்.
ஐயோ, இது எல்லாருமே பண்றதுதாங்க. என்னங்க கிஃப்ட் வாங்கணும்?
ஏங்க அது வெத்தலை பாக்கா கொடுத்தாலும் சரி, இல்ல வந்து ஒரு பெரிய ஒரு தாம்பு, ஆமா கிஃப்ட்னாலே அவர் ஆசைதான், சந்தோஷம் தான், அவ்வளவுதான்.
தாம்பூல தட்டுல வச்சு கொடுத்தாலும் சரி, என்னங்க இப்ப நாங்க என்னங்க பண்ணணும் உங்களுக்கு? இதுக்கு முன்னாடி நாங்க ஏதாவது திருமணத்துக்கு போய் ஏதாவது கிஃப்ட்
நான் வேணா இதுக்கு எண்ணில வந்து நான் தவறா பேசினா மன்னிச்சிருங்கன்னு ஒரு மன்னிப்பு வீடியோ போடுறேங்க.
அப்படிலாம் தவறு பண்ணியிருந்தாதான் மன்னிப்பு கேட்கணும்.
பண் பண்ணலீங்க, நான் சும்மா இவனை கலாய்ச்சேன், மிக்சர் தான் கொடுத்துருக்க போறாங்க உனக்கு பாரேன் அப்படின்னு.
அப்புறம் ஏன் மன்னிப்பு?
இதுல என்ன இருக்கு பின்ன? உங்களுக்கு என்ன மகிழ்ச்சியான
மகிழ்ச்சியா ஏற்றுக்கொள்ளுங்கள். பின்ன உங்களுக்கு என்ன சொத்துல பங்கா கொடுப்பாங்க? வாயை குறைச்சிக்கமா,
அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
குறைச்சிக்கமா, வாயை குறைச்சிக்கோ குறைச்சிக்கோ. இந்த மூஞ்சிக்கு இது போதும், இதுல தங்கம் வேற கேக்குதா?
என்ன என் மூஞ்சிக்கு குறை? என்ன என் மூஞ்சி குறை?
உன்னை கேட்டாரா அவரு? கேட்டாரா? என்ன சின்ன பழத்தனமா இருக்கு ராஸ்கல்.
உங்க புத்தியை காட்டுறீங்க பாத்தீங்களா? எவ்வளவு பெரிய குடும்பம், உங்களை மதிச்சு பத்திரிக்கை கொடுத்துருக்காங்க.
ம் ம்
பத்திரிக்கையா?
நீங்க பொண்ணு வீடா மாப்பிள்ளை வீடா?
மாப்பிள்ளைக்கு சின்ன வீடு.
பத்திரிகையா?
கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தாங்க எங்களுக்கு கிஃப்டே வந்தது. அத பெருமையா சொல்லாம பெருமையா தான் சொன்னோம். ஐயோ வாழ்த்துக்கள்லாம் சொன்னோம் நாங்க.
பல்லு போன ஜிப்பு மாதிரி வாயை திறந்தா மூடவே மாட்டான்.
எல்லாம் நாங்க உழைச்சி சம்பாதிச்ச ரீசார்ஜ் காசு. அதுல ஒரு தொழிலாளி நீங்க சந்தோஷமா இருந்தா எங்களுக்கு சந்தோஷம் தான்.
Wow,
என்ன வார்த்தை சொல்ற? இதே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லியிருந்தா என் கதி என்ன ஆவறது? கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா நீ?
ஏங்க அதே ஜியோ தாங்க நானும் ரீசார்ஜ் பண்ணிட்டு இருக்கேன்.
what a comment, what a comment.
என்கிட்டயும் ஜியோ தாங்க, நானும் ரீசார்ஜ் பண்ணாதாங்க, நாங்களும் ரீசார்ஜ் தாங்க பண்ணணும்.
எங்களுக்குன்னா இரு, எங்களுக்குன்னா ஃப்ரீயாவா கொடுக்குறாரு ஜியோ?
அவனை சிரிக்க வேணாம் சொல்றா, அசிங்கமா இருக்கு.
ஜியோ ரீசார்ஜ் பண்ண இவன் ரெண்டு சிம்மு ஜியோ வச்சிருக்கான், நான் ஒரு சிம்மு ஜியோ வச்சிருக்கேன்.
நாங்களும் ரீசார்ஜ் தாங்க பண்ணணும்.
எங்க குடும்பத்துல நாங்க ரெண்டு பேர் மட்டுமே மூணு ஜியோ வச்சிருக்கோம்.
இவரு இவரு ரீசார்ஜ் பண்ணதுதான் ஒரு இல்ல இல்ல அது அது என்னது டிஃபன் பாக்ஸா?
நெட்வொர்க் இல்லைன்னு தான் போனோம். சரி நிறுத்து நீ. ஆ
ஒரு டிஃபன் பாக்ஸுக்கு ஆசைப்பட்டு
வோடாஃபோன் சிம் வாங்கினா ஹாட் பாக்ஸ் கொடுப்பாங்க.
ஹாட் பாக்ஸ் ஃப்ரீன்னு சொன்னோடனே மொத்த குடும்பமும் ஓட போன மாறிடுச்சு.
எங்க அண்ணனோட ஃப்ரெண்டு வோடாஃபோன்ல வேலை செய்யறாங்க. ஹாட் பாக்ஸ் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. நான் வந்து ஏர்டெல்ல இருந்து வோடாஃபோனுக்கு மாறிட்டேன். எனக்கு ஒரு ஹாட் பாக்ஸ் கொடுத்தாங்க. அப்புறம் எங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே வோடாஃபோனுக்கு மாறினாங்க.
இப்ப சத்தியமா உனக்கு இது களி களி ஊத்தாங்க பாரு.
மூணு ஹாட் பாக்ஸ் வந்துச்சு.
ஒரு ஒரு ஹாட் பாக்ஸுக்கு என்னமோ நெட்வொர்க்கே மாத்திரியம்மா நீனு.
அந்த ஹாட் பாக்ஸ் மூணு ஹாட் பாக்ஸ் இன்னைக்கு வச்சு நான் உனக்கு சோறு கட்டி கொடுக்குறேன்ல அதுல.
தங்கம் இதெல்லாம் நாங்கள் நாங்கெல்லாம் இது கூட இல்லாம இருக்கோம். என்ன தங்கம் தரல, ஆஹ் தொங்கம் தரலன்னு, கயிறு தரலன்னு, பெண் புத்தி புண் புத்தி, சி பெண் புத்தி புண் புத்தியா, பின் புத்திக்கு புண் புத்தின்னு போட்டிருக்கு.
ம்
ஷோ வீடியோக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி. நாங்கள் இந்த வீடியோவில் யாரைய மனதையாதும் புண்படுத்தும்படி பேசியிருந்தால் மன்னித்து விடுங்கள்.
ஏய் ஆக்சுவலா அவங்க தான் நம்ம மனசுதான் அவங்க புண்படுத்தின மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பரவாயில்ல,
என்னதான் அதிகமா தாக்கியிருந்தாங்க, உன்னை தாக்கல.
சரி பரவாயில்ல, நீ சொல்லிடு அந்த நன்றி சாரி.
இருந்தாலும் நான் வந்து யாரையுமே வந்து ஹர்ட் பண்ணியிருந்தா சாரி. யாரையும் கலாய்க்கணுன்ற நோக்கத்தோட இந்த வீடியோ பண்ணல. இப்படி நீங்க ஹர்ட் பண்ணியிருந்தீங்க, எங்களை வந்து ரொம்ப திட்டி இருந்தீங்க. நாங்க அந்த நோக்கத்துல அந்த வீடியோ போடலைன்றது உங்க எல்லாருக்கும் புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே நாங்க பண்ணோம்.
ஆனா ஒரு ஆனா ஒரு சந்தோஷம் இருந்தது, இவ்வளவு பேரும் பார்த்துட்டு அதுக்கு நீங்க ஆ அதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
மதிச்சு கமெண்ட் பண்ணீங்க. நீங்க நீங்க கழுவி ஊத்துனீங்க, இல்ல வந்து சந்தோஷமா பேசுனீங்க, எங்களை வாழ்த்தி பேசுனீங்க, யாரா இருந்தாலும் சரி உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
கமெண்ட் பண்ணதுக்கும் லைக் பண்ணதுக்கும் ஷேர் பண்ணதுக்கும் நீங்க பார்த்ததுக்கும் மிக்க நன்றி.
Bye bye, tata, good bye, Gaya.